நீங்களும் வீட்டை ட்ரை பண்ணி பாருங்க.
நான் எதிர்பார்த்தனா கொஞ்சம் கைப்புத்தன்மை இருக்கும்னு சொல்லி
கொதிக்க கொதிக்க அப்படியே வாசமும் மூக்குக்கு வேற விளம்பி பழம்.
இடைவெளியில சாப்பிட்றதுக்கு ஒரு அழகு தக்கனியா பக்கத்தில் நான் கதைக்கிற சரியில்லை.
அதான் இப்போ என்னண்டா
குடலுக்கு மஞ்சளை போட்டு பிரட்டினோம்னா அதுல
குடல் காலம் எடுத்து கழுவி வச்சு நாங்கள். அனைத்து உறவுகளுக்கும் அன்பு வணக்கம். நான் உங்கள் சக்தி. இது SK Tamil world. கண்ண நாளைக்கு பிறகு, அதாவது 20 நாள் 25 நாள் இருக்கும் காணொலி போட்டு, கண்ண நாளைக்கு பிறகு இன்றைக்கு மறுபடியும் ஒரு காணொலியில் சந்தித்திருக்கிறோம். இன்றைக்கு நான் உங்களுக்கு தெரியும் கட்டார் ஷெஃப் பிறகு இது முதல் பல தொதல்கள் பல ஆட்டுக்கறிகள் எல்லாம் செய்தவர். இன்றைக்கு அவரோட நாங்கள் இன்றைய இன்ட்ரோ கொடுக்குறோம், அயன் கொடுக்குறோம்.
நாட்டு நாட்டு
சொல்லுங்க.
குடல் கறி அசத்தெல்லாம் செய்ய போகிறோம் நாங்கள்.
இந்த குடல் கறி இவர் அதாவது நாங்க செய்யறதெல்லாம் வித்தியாசமா செய்யறோம். தான் கட்டார்ல இந்த இதுல இருந்து கொண்டு வந்து கட்டார் முடல்ல செய்ய போறாராம் குடல் கறி.
நாட்டுக்கோழி கறியை பார்த்தாலே விளங்கி இருக்கும்.
முதல்ல இருக்க நாட்டுக்கோழி கறி இதுக்கா செய்தலாங்க, அதுல செய்தலாங்க.
ஓ இந்த அந்த பிளேஸ்லாம் செஞ்சு நாங்கள்
அப்படி உங்களுக்கு தெரியும் கேசவன் ஷெஃப், இவர் கட்டார் ஷெஃப். அப்படி இன்றைக்கு ஒரு வேற லெவலான குடல் பிரட்டல் ஒண்ணு நாங்கள் வளமையா இதுக்கு முதல் 2-3 தடவை செய்திருக்கிறோம், எங்களுக்கு காணொலியிலே போட்டிருக்கோம்.
அதுதான்
அது வித்தியாசமா இருக்கு. அதை தாண்டி இது ஒரு முற்றிலும் வித்தியாசமான ஒரு குடல் பிரட்டலா இருக்க போது கனகாலம் நாங்கள் மச்சம் சாப்பிட்டு இன்றைக்கு ஒரு பிடி ஒன்று இருக்கு, வெயிட் பண்ணி கொண்டிருக்கிறோம்.
இன்றைக்கு ஒரு பொடி
வாங்க வீடியோக்குள்ள போகலாம். குடல் காலம் எடுத்து கழுவி வச்சு நாங்கள் ரெடியாக இருக்குது, பார்த்தா தெரியும். இன்றைக்கு கொஞ்சம் வித்தியாசமாக மண் சட்டியில் போட போகிறோம். குடல் கறி நாங்கள் நிறைய தரம் சமைச்சிருக்கிறோம். ஆனால் இந்த சமையல் கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும், வளமைக்கு மாறினதாக இருக்கும். வேண்டாம் ஒரு வித்தியாசமான சமையல், நல்ல டேஸ்டான சமையல் ஒன்று பார்த்துனாங்க. அப்போ அதே மாதிரி தான் செய்ய போகிறோம்.
ஆரம்பிப்போம். என்ன
ஆரம்பிங்க ஆரம்பிங்க.
முதல்ல சட்டியை திறக்க போகணும்.
அவிக்க வேணும், முதல் அவிக்க வேணும். இப்போ நீங்கள் போடக்க முழு தண்ணியும் வெளியில் ஊற்றணுமோ?
தண்ணி வெளியால் வரத்தான் போகுது. கொஞ்சம் கொஞ்சம் போட்டு பார்ப்போம்.
அப்படியே முழுசாக இருக்கு, நீட்டாக கழுவி இருக்கா. வெட்டி வெட்டி கழுவுறையில் அவர் துண்ணு நேரம் அப்படியே கொழுப்பெல்லாம் பாரு தானே.
அப்படியே ஓ கொழுப்பு இருக்குன்னு தானே. அது ஆஸ்திரேலியன் மட்டன்.
ஆஸ்திரேலியன் மட்டனா? நல்ல இடம் உண்டு உண்மையாகவே, நல்ல செட்டப்பான இடத்துலாம் செய்கிறோம். அங்கால ஒரு தோட்டம், கத்தரி தோட்டம் ஒன்று இருக்குது.
பழைய பழமொழி என்று சொல்லி தெரியுமே, குடலொரி மாலை ஓடுறது.
அது பழைய பழமொழியில் புது பழமொழி தான்.
இப்படி அதை நான் பழசாக்கி போட்டேன். இப்படி ஐஸ் கட்டி உண்டு
ஃப்ரிட்ஜுக்கு வச்சாங்க காலமாக தானே குடல் அப்படியே நீட்டாக கழுவி போட்டு ஃப்ரிட்ஜுக்கு வச்சது. இது கடையெல்லாம் பண்ணாங்க. இப்போ நீங்கள் நினைக்கலாம் நாங்கள் ஆடு அடிச்சு நாங்கள் சொல்லி, நாங்கள் இலங்கை சட்டத்தின்படி முழுக்க தண்ணி வெளியில் வரப்போகுது.
நான் பார்த்து விடு.
அந்த வந்துட்டு பாருங்க, தண்ணி எடுத்து வெளியில் ஊற்றுங்க, அடுப்பை நினைக்காம. சரி, ஃபுல்லாக போட்டாச்சு. உப்பு போட்டுருங்க, மஞ்சள் உப்பு போடணும், கிருமி நாசினிகள்
நாங்கள் சேர்க்க குடலுக்கு அப்புறம் சேர்க்க கல் உப்பு சேர்க்கிறது கொஞ்சம் நல்லது. அது அளவாக சேர்க்கிறது அதை விட நல்லது.
அளவா சேர்த்து அப்படியே அழகான மூடியால் அப்படியே மூடி
அலாய்க்கா மூடி விட்டுட்டு
மூடி அப்படியே கொஞ்சம் அவிய விடுவோம். அவிய விட்டுட்டு அடுத்த அடுத்த நடவடிக்கையை பார்ப்போம்.
அப்படியே பார்த்துட்டு இருப்போம்.
பார்த்துன்றோம். நல்லா கொதிச்சு கொண்டு இருக்குது. அப்புறம் திறந்து என்ன ஆமாம், ஆவி பறக்குது. கொதிச்சுட்டேன்னு நினைக்கிறேன். அவிஞ்சிட்டோ? அவிஞ்சிட்டு நான் நினைக்கிறேன். நீ இப்படி இறக்கி பீஸ் பீஸாக வெட்டணும். வெட்டி பிறகு கழுவணும் என்ன?
வெட்டி கழுவணும், சுத்தம் செய்யணும்.
சுத்தம் பண்ணணும். சுத்தம் பண்ணி சுத்தம் பண்ணி கடும் சுத்தம் பண்ணி தான் சாப்பிடணும்.
நன்னீரால் சுத்தம் செய்யணும்.
என்ன செய்கிறது, இரவு வேப்பங்குளத்தண்டு ஆடு போல் கிடக்குது. பார்ப்போம் என்ன டேஸ்ட்டை சொல்லுதுன்னு சொல்லி.
வேப்பங்குள கஜ்ஜல் எடுக்கிறதுக்கு ஒரு மருந்து ஒன்று இருக்கு.
என்ன மருந்து?
அது கை பொக்கெட் விளையாட்டு.
பொக்கெட் விளையாடா? காலில் சுடா போகுது, சுடா போகுது, அருவியாக ஓடி வருது. எடுத்து வெட்டுவோம். பீஸ் பீஸாக துண்டு துண்டா வெட்டி கழுவி நிறைய வேலைகள் இருக்கு, செய்வோம். இவர் என்ன குடல் ஆப்ரேஷன் செய்து கொண்டிருக்கிறார். இது என்ன குடல்?
இதுதான் மணிக்குடல் ஒன்று.
மணிக்குடல். காண்டாமணி குடலோ இல்லை?
இது கவுண்டமணி.
கவுண்டமணி குடல்.
காமெடி குரு.
ஒரு குடலை ஆப்ரேஷன் நடந்து கொண்டிருக்குது.
சில பேர் நேற்று நான் இந்திரா நீளத்தை மடிச்சு போட்டு வெட்டலாமா?
ஆனால் கழுவினாலே காசு கொடுக்கணும். அப்படியே நேரவே துண்டு துண்டா வெட்டாம கழுவி வச்சுக்கிறேன். இது இப்படி தண்ணின்னா தண்ணி பைப்பு என்ன பூக்கண்டில் தண்ணி விடலாம்ல.
விடலாம், கொஞ்சம் புழைக்கும். இது மேல
அவிக்க முதல் நிறைய குடல் கிடந்த மாதிரி கிடந்து அவிச்சு அப்புறம் கொஞ்சமாக போச்சு. நான் போனால் அப்புறம் எடுத்து சாப்பிட்டு முடியும். அழகா வெட்டி போட்டா முத்து முத்தா.
பைத்தங்காய் மாதிரி வெட்டி கிடக்கு.
பைத்தங்காய் மாதிரியா? நான் பேர் மாறி போட்டேன். மற்றது நான் கனவா மாதிரியும்.
அது கனவா இந்த பீஸ்.
பீஸா. ஆனால் இந்த அரவாசி குடலை காணல. எனக்கு என்ன செய்த என்ன நடந்தேன்னு எனக்கு தெரியாது. ஆனால் நான் உண்மையில சந்தேகப்படையில.
நான் சொல்லல.
சரியா, நான் உண்மையில
நான் சொல்லல. பஞ்சு பார்த்து யாரும் வாசி போட்டு.
அழகா கழுவி அப்படியே வெங்காயம் எல்லாம் கட் பண்ணி வச்சாச்சானே.
இவர் தான் அந்த கட்டார் செஃப். கட்டார் செஃப்.
கட்டார் செஃப்.
இவரை நாங்கள் இன்றைக்கு கலைச்சி போட்டோம். நீங்கள் குடற்கறி செய்ய வேண்டாம் என்று.
அவர் தானே.
இவர் தான் இன்றைய செஃப். பாருங்க. ஓ வாவ், எரியுது.
Always come.
இந்தா.
அசைவம்.
எனக்கு ஒரு வேலையை தாயா.
பச்சை மிளகா வெட்டு.
சரி, பச்சை மிளகா எரிகிற இதை என்ன தந்துட்டு அவர் சுகமாக உள்ளி உரிக்கிறார். பச்சை மிளகா கையெரியும். பரவாயில்ல, நிறைய ஐட்டங்கள் வந்திருக்கு.
எரிஞ்சா கொஞ்சம் அடுப்பு நிறைய.
ரொம்ப ஊர்வசி எல்லாம் கொண்டு வந்திருக்கிறார்.
ஆ?
எரிஞ்ச அடுப்பு கொண்டு வந்து வை.
இது இந்த பகுதியை பார்த்தீங்களா? எரிஞ்ச அடுப்பு கொண்டு அவர் அடுப்பெரிக்க கஷ்டப்படுறாரு. எரிஞ்ச அடுப்பு இதை கொஞ்சம் அந்த அதான் சொன்னேன், கட்டார் நாத்தல் பகுதியை கொண்டு வந்து விடுவாரு இங்க.
ஐயோ,
இதெல்லாம் கட்டார் பகுதி தான்.
அதான்
கேட்டால் கட்டார் சேஃபா. ஏன்னா நாளைக்கு பிறகு நாங்கள் வீடியோவில் வரோம். ஏன்னாண்டா 15 நாள் இருக்கும். இடையில இருக்கா வந்த நாங்கள் ஒரு பிரச்சனை காரணமாக படக்கண்டு வெளியேற்றப்பட்டோம். இப்போ திருப்பி வந்திருக்கிறோம். காய்ச்சல், சரியான காய்ச்சல். கேசவனும் காய்ச்சல் தான், முதலாளி எங்கட மெயின் செஃப்பும் காய்ச்சல் தான். காய்ச்சலுக்கு இதாம அன்றைக்கு ஒரு நண்டு சூப் ஒன்று வச்சு தந்தவர். அது காணொலியில் உங்களுக்கு காட்ட முடியாம போச்சு. ஆனால் வேறு லெவலில் இருந்தது.
அதுக்கும் காய்ச்சல் தான்.
அந்த அதோடான் காய்ச்சல் மாறி இருக்கிறேன்.
மாறினது எங்களுக்கு அந்த நண்டு சூப்பு குடிச்ச அப்புறம் காய்ச்சல் மாறினது. அது எப்படி செய்ய வேணும், என்ன மாதிரி செய்ய வேணும் எல்லாம் நாங்கள் இன்னொரு நாளைக்கு ஒரு நண்டை பிடிச்சி சூப்பு வச்சு சொல்கிறோம். வேணாம், வயல் நண்டு, வயல் நண்டு பிடிக்கணும்.
ஒரு நண்டு தானே.
வயல் நண்டுல நாங்கள் பிடிச்சனா உங்களுக்கு காட்டையில் அது.
நாங்கள் எனக்கு ஒரு சரியான ஆசை உண்டு. அந்த மீன் இருக்குதானே, இந்த சோடா போத்தில் மீன் பிடிக்கிறாங்க,
என்ன
அந்த சோழ மாவை போட்டு எரிஞ்சு பிடிக்கிறது.
மாவை போட்டு எரிஞ்சு பிடிக்கிறாங்க. அது உண்மையில் நடக்கிறோம் இந்த சம்பவத்தை நாங்கள் ஒரு நாளைக்கு செய்து பார்க்குவோம்.
இல்லை இல்லை, நடக்குது நடக்குது. என்ன ஒரு பிரச்சனை கேசவான், இவன் மீன் பிடிக்கிற டைம், வயலுக்கு நண்டு பிடிக்கிற டைம் எல்லாம் நாங்கள் சைவமான டைமாக இருக்கு. அதெல்லாம் பெரிய பிரச்சனை எங்களுக்கு.
அந்த பிரச்சனை ஒன்று வருதுதான்.
நீ 17,
நாங்களும் தான் இப்போ ஒரு கிட்டடியில் ஒரு நாளைக்கு ஒரு நாள் ரயிலை பார்ப்போம்.
அதான் 17ஆம் தேதி முதல் ரயில் பார்க்கணும். 17ஆம் தேதி
அப்படி கண்டா ஒரு நாளைக்கு புலானை போடுவோம். வர ஞாயிறு புலானை போடுவோம்.
போடலாம். நாங்கள் பிளானுகள் போட்டால் தானே சரி வராது. இப்போ இதே எவ்வளோ பிளானுக்கு அடுத்ததா
இப்போ நான் புலான் போடுறேன்டா அதுக்கு சாமான் எடுக்கணும், அதுதான் பிரச்சனை. குண்டு எடுக்கணும், மூணு குண்டு,
நான் இப்படி
என்ன குண்டறிஞ்சு பிடிக்க போறீங்களோ?
ஈய குண்டு, ஈய குண்டு எடுக்கணும்.
என்ன பேட்டும் வித்ததான் போலையா?
நானெல்லாம் பிளான் எல்லாம் பார்த்து வச்சுக்கிறேன், பார்த்துட்டேன் எல்லாம்.
பார்த்துட்டீங்க. அப்ப
போத்தில் எல்லாம் எடுத்து பிளான் எல்லாம் பார்த்துட்டேன்.
அப்போ குண்டு ஊர்றாக்களோட திடீரங்க கரைச்சல் தான்.
போல நான் பயத்தோட குண்டறிக்க எடுக்க போறேன்டா. நாளைக்கு குளத்துக்கு ஓட்ட குண்டறிஞ்சா வீடெல்லாம் ஒரு இடத்த ஓடும்.
குளத்து கையில் கடல்லாம் பிடிக்கிறான்.
அதுக்கு அப்ப
கடல்ல மீன் நம்பிடாது.
இது சட்டவிரோதமா படிக்கிற மீன் பிடி போடாது.
ஓ குண்டறிஞ்சு இவர் சட்டை
இவர் முந்தி வன்னியில இருந்தவர் ராணி. வன்னி பக்கங்கள்ல அப்படி குளங்கள்.
உள்ளி வெட்டவா?
உள்ளியருக்கா அடிச்சு விட்டீங்கன்னா நல்லா இருக்கும்.
வெட்டி தரவா? இடிக்க பஞ்சு. சரி, இடிச்சு கொண்டு வரேன்.
அடிச்சிங்கன்னா நல்லா இருக்கும். கொஞ்சம்
சரி, ஓகே. மிளகா
நான் இப்படியே இருந்து எரிச்சு கொண்டு இருக்கட்டே.
மிளகா சரி, மற்றது
ஓகே.
இந்த விறகு முடிய போகுது, கொண்டு வந்து வையுங்க.
சரி. இந்த ரம்பையருக்கா கழுவி போட்டு.
ரம்பையை கழுவி போட்டு வெட்டுவோம்.
ஐயா விறகு கண்டா தடிகளை வச்சிருக்கிறது பேர் தான் விறகு.
சரி, ஓகே, இடிச்சு கொண்டு வா.
இப்போ நாங்கள் சட்டியை வைக்கிறோம். முதலாவது மண் சட்டியில் சமைச்சாலே ஒரு டேஸ்ட் தான் என்ன.
குடல் காய்க்கு மண் சட்டி என்னை பொறுத்தவரை
ஆனால் மண் சட்டி கவனமாக பிடிக்கணும். என்னதான் வந்து அடுப்பு சின்னதாக இருக்குது.
ஓ அதை விட இன்றைக்கு நான் நாக்கெல்லாம் புறாளுது.
எங்களுக்கு குடற்கறி முக்கியம்.
அதை சொல்லி ஒருக்கா நாக்கு இருக்கா வலிச்சு தான் எடுக்கணும் போல். மண் சட்டியில் வச்சாலே தனி டேஸ்டாக இருக்கும்.
விளக்கு
முதலில் நாங்கள் வந்து மண் சட்டியை நல்லா சூடாக்கணும். சூடாக்கினா தான் பேந்து வந்து எல்லாம் போட நல்ல கணக்காக இருக்கும். அங்கே வாரார் சக்திதாசன்.
ஆச்சி மஞ்சத்தூள்.
எந்த ஆச்சி? வெத்த ஆச்சி?
செக்கில் ஆட்டி.
எந்த ஆச்சி?
இது இந்தியாவில் இருந்து ஆச்சி மஞ்சள் தூள் எங்களுக்கு வந்தது. அது எங்களுக்கு இன்னும் வழியில் வந்தேன்டா, அது பொல்லாத வழியில் வந்தது.
எந்த வழி? பொல்லாத வழி?
யாருக்கோ வந்த வாசலை யாருக்கோ போட்டான். சரி.
இதில் பார்த்தீங்கன்னா நாங்கள் வெங்காயம் மிளகா வெட்டி வச்சுக்கிறோம்.
இசாந்து.
இந்தியாவில் பார்த்தீங்கன்னா குடலுக்கு மஞ்சளை போட்டு பிரட்டினோம்னா அதில் இருக்கிற அந்த கிருமிகள் எல்லாம் இல்லாமல் போகும்.
இந்த இளநியை விட்றா டேய்.
ஏற்கனவே வந்து நாங்கள் குடல் எல்லாம் என்ன செஞ்சாங்கன்னா அவிச்சு வச்சுட்டோம். என்ன அவிச்சு வச்சதாலேயே அதில் இந்த கிருமிகள் எல்லாம் இல்லாமல் போயிருக்கும். இப்போ மஞ்சள் வந்து போட்டோம்னா இன்னும் அந்த மஞ்சள் வந்து
மஞ்சள் அந்த வெடுக்கு தன்மையால் எல்லாத்தையும் கிருமியையும் கட்டுப்படுத்தும்.
மற்ற அந்த கிருமியையும் கட்டுப்படுத்தும்.
அதை விட நாங்கள் எங்களுக்கு
இவர்
சோகக்கதை என்னன்னு சொன்னா, இந்த ஆடானது, சாரி, இந்த குடலானது நாங்கள் விடிய எடுத்து கழுவி வச்சனாங்க. சரியோ, மத்தியானம் சமைக்கிறோன்னு சொல்லி போட்டு போனதுல நான் மத்தியானம் சாப்பிடாம இந்த குடல் கறிக்காக பார்த்து கொண்டிருந்தேன். இப்போ நேரம் என்ன தெரியுமோ, இரவு 7 மணி வந்து நின்று சமைக்கிறான்.
அங்கே செஃப் தாமு வாரார். அதை விடங்க.
ஐயா, என்ன ஊத்த?
அவர் உப்பு தாமு.
உப்பு தான்.
செஃப் தாமு இல்லை, உப்பு தாமு.
என்ன ஊத்த போகிறோம்?
இல்ல.
செக்கில் ஆட்டின சொப்பின் எண்ணெய் சொல்ல மந்த சக்தி.
இது பின்னா சொல்லு.
ஊத்து ஊத்து, எண்ணெய் விடு, எண்ணெய் விடு.
இது வந்து நல்லெண்ணெய். நாங்கள் வந்து கடையில் வேண சுத்தமான நல்லெண்ணெய்.
டேய், நல்ல தேங்காய் எண்ணெய் அப்படி சொன்னது.
தேங்காய் எண்ணெய். தேங்காய் நல்லெண்ணெய், தேங்காய் எண்ணெய்.
நல்ல எண்ணெய், தேங்காய் எண்ணெய்.
நல்ல தேங்காய் எண்ணெய், நல்ல
நல்ல தேங்காய் எண்ணெயா?
இது வடிவேல் பகுதி.
அதாவது நாங்கள் பச்சை மிளகாய் போடணும் பொறுங்கோ.
இடையில ரெண்டு மூணு சிவப்பா கிடக்கு.
அது
மிளகா பழுத்து விட்டது.
இல்ல, பச்சை மிளகா நீங்க அப்புறம் ஏன் சிவத்த மிளகா போடுறீங்க?
சிவத்த மிளகா தேவைக்கு போடுறோம்.
காரம் பத்தாட்டி சிவப்பு மிளகா போடணும்.
சொல்லுங்க, ஏன் நாங்கள் இளநீ விடுறோம் நாங்கள்?
எனக்கும் தெரியல. இந்த எங்கட இவர் இருக்கிறார் இல்ல,
பிராவு.
எங்கட கட்டார் செஃப்.
நல்ல இளநீ கிடக்கு.
அவர் தான் இளநீ விட சொன்னவர்.
ஏன் அந்த அப்போ இளநீ விடுறோம் நாங்கள்?
என்னண்டா, இந்த ஆட்டு குடல் கழுவைக்க அதுக்கு வேப்பங்குலை கிடந்தது. சரி, நாங்கள் வேண இடத்த இந்த வரைக்க வேப்பங்குலை கிடந்தது. அப்போ அந்த வேப்பங்குலை
எங்கே நாங்கள் அந்த குடல் வேண்டுறண்டா எங்கே போகணும்?
நாங்கள் யாழ்ப்பாணத்தில் வேண்டலாம், கேகேசியில் வேண்டலாம். ஒவ்வொரு இடங்கள்ல.
அந்த பேர் அந்த கொக்குவில் ரயில்வே ஸ்டேஷன்.
அதுல எல்லாம் வேண்டலாம். ஒவ்வொரு இடங்கள்ல நாங்கள் ஓ, இது கோண்டாவில் வேணா கூடாது.
வேண்டிக் கொள்ளலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா அடுப்புக்குள்ள இஞ்சி பேஸ்ட்.
வெங்காயம் போடுங்க.
பாருங்க பாருங்க சேப், பாருங்க சேப்.
இப்போ வந்து நாங்கள் வெங்காயம், இஞ்சி பேஸ்ட், மற்றது மிளகாய் எல்லாம் போட்டு கொஞ்சம் வதங்கி கொண்டு இருக்க என்ன போடணும்?
நாங்கள் கல்லுப்பை கொஞ்சம் தூளாக்கி போட்டு போடுறோம்.
கல்லுப்பு தூளாகி போடணும்.
அப்போ தூளுப்பை போட்டாலே நல்ல பண்ணுறீங்களோ?
சரி, நாங்கள் இப்போ அதை
என்னென்னா உள்ளி வந்து அடியில் சட்டியில் ஒட்டாமல் கொஞ்சம் உப்பு போட்டால் ஒட்டாது, அடி பிடிக்காது.
அட
உப்பு போட்டா அடி பிடிக்காது. அப்படி
அடி பிடிக்காது. அந்த விளக்கத்தை நீங்கள் சொல்ல வேணும்.
இப்போவே அந்த குடல் வாசம் வந்து விட்டு மூக்குக்குள்ள.
ஆனா குடல் இஞ்சி எல்லாம் கிடக்கு.
அது உங்க இருந்து வந்திருக்கா?
நான் கருவேப்பிலை ரொம்ப எங்கடா
உங்க இருந்து வந்திருக்கு. அப்ப
இது ரம்ப.
ரம்பையை வந்து நாங்கள் இவ்வளோ சின்ன
ரம்பாக்கு ஊர்வசி தான் போட சிறந்த.
என்னங்கோ?
ரம்ப போடணும் குடல் கறிக்கு.
இது போயிடுங்க போடுங்க.
கருவேப்பம் இல்லை, கண்ணு எல்லாம் போடுங்க, பிரச்சனை.
போடாட்டா?
போடாட்டி வேக்கின் எல்லாம் டேஸ்ட்டுக்கு நல்லா.
இப்போ ரம்ப கருவேப்பமில போட்டு கிடக்குன்னு சொல்லுங்க விளக்கத்தை.
நாங்கள் வந்து கதைக்க விடுதில்லை. இந்த புகை வந்து கண்ணுக்கு எரிவை கொடுக்கறதால வாயில
சட்டி கொஞ்சம் பெருத்துட்டுது.
இன்னும் ஒன்று.
ஓ.
நீங்கள் ஒரு துணி ஒன்று கையில் வச்சிருந்தால் நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன்.
சட்டி கவுலாம ஏண்டா இப்போ பார்க்குற வினைக்கு அப்புறம் இது பச்சையாக கிடக்கிறதால பச்சை கறிக்கு தூக்கி.
ஓ.
அருமையா இருக்கு மண்சட்டி சமையல் என்ன.
எல்லாம் போட்டு கொஞ்சம் வதங்க தானே.
ச்சே, அந்த மாதிரி கிடக்குடா, முடிஞ்சு.
என்ன பிரச்சனைன்னு சொன்னா பிளாஸ் இருண்டு போச்சு. பிளாஸ் ஆன் பண்ணி தான் வீடியோ எடுக்க வேண்டி கிடக்குது. பார்ப்போம். இதுக்கு முதல்ல அந்த சொன்னா தானே எங்களை காய்ச்சலுக்கு நண்டு சூப் செய்து தந்தவர், அதுவும் இருட்டுக்கு செய்து தந்தபடியாக தான் வீடியோ எடுக்க முடியாம போச்சு. நாங்கள் இதுக்காகவே ஒரு கிச்சன் செட்டப் ஒன்று செய்கிறதா கணக்கை பிளான் பண்ணி பிளான் பண்ணி என்னமே செய்து முடிக்கல.
இந்த இடத்துல போட
ஒரு நாளே செய்வேன், இந்த மழை துவங்குறதுக்கு செய்வேன்.
அந்த நண்டு ரசத்தை அப்புறம் திரும்ப இருக்கா காய்ச்சல்.
அந்த இதில் நண்டு ரசம் வேற லெவல்ல இருக்கும் பாருங்க அந்த கிச்சன்.
இந்த வரைக்க இப்போ இந்த வார மழையோட திரும்ப காய்ச்சல் வரும். அப்போ மறுபடி இருக்கா நண்டை பிடிச்சி ரசத்தை போட வேண்டிய.
நண்டை பிடிச்சி செய்து தர உங்களுக்காக மினக்கெட்டு வயல் காடு மேடு எல்லாம் அலைஞ்சு நண்டு பிடிப்போம்.
நண்டை கொண்டே வயலுக்கு ஓட்டு விட்டு பிடிச்சி காட்டுவோம்.
அதானே செய்ய வேணும், வேற என்ன செய்ய வேணும்? எங்களுக்கு
கிடாக்குது நண்டு. நண்டு வயலுக்கு பிடிக்கல, எங்கட ஒரு வயலுக்கு நிக்குது சின்ன சின்ன
சின்ன நண்டு.
இல்லை, சாந்த சந்தைக்கு போனாலே நாங்க கரைச்சி பிடிக்கலாம்.
ஓடி தடி கொண்டு கொண்டு போனா சரி, தடி.
அடிச்சு அடிச்சு பிடிக்கலாம்.
அடிச்சு அடிச்சு பிடிக்கலாம்.
இப்போ நாங்க இந்த குடல் பிரட்டல் என்னத்தோட சாப்பிட போறோம்?
பானோட.
ரோஸ் பான் சுட
ரோஸ் பான், சுட சுட.
சக்தி வாங்கிய ரோஸ் பானோட.
இப்போ நாங்க பேக்கரி போனோம்னு சொன்னா 7:30 போனோம். 7:30 பேக்கரி.
7 மணிக்கு, 6:45, 7 மணிக்கு.
6:45 7 மணி போனாலும் நல்ல முறுவல் ரோஸ் பான் தருகிறோம்.
வரதராஜா வரதராஜா வடக்கம்புராஜ்.
எட்டு தந்து சாப்பிடக்க அந்த மாதிரி இருக்கும். உண்மையா அந்த இளநீ வாசம் வருது என்ன இன்றைக்கு? உண்மையா நான் சொன்னா நானே வித்தியாசமா செய்ய போறோம்னு சொல்லி. இதுவரைக்கும் நான் குடற்கறிக்கு அந்த இளநீ விட்டு நான் சமைச்சதுல மற்ற மண் சட்டியில குடற்கறி சமைக்கல, அது வித்தியாசம்.
அந்த பெருமைக்குரிய ஆள் எல்லாம் நான்.
மற்றது இவர் எங்கட தெரிந்தானே கட்டார் செஃப். இப்போ எங்கட மெயின் செஃப் ஓய்வில் இருக்கார். கட்டார் செஃப்ட்ட கொடுத்துட்டார் கரண்டி, அதாவது துப்பாக்கி. என்ன படத்துல விஜய் துவக்க சிவகார்த்திகேயன்ட்ட கொடுத்த மாதிரி இவர் இப்ப கரண்டியை அவர்கிட்ட கொடுத்துட்டார்.
ஏன்னா எல்லா நாளும் நான் நிக்க மாட்டேன். நான் பல பல அலுவலா திரியும்.
பல பல அலுவலா திரிகிறவர்.
அவரு நான் நிக்கிற தைரியத்தை
அவர் அந்த வீடுகள் கொண்டாக்கிறது
கொன்றாக்கள் செய்கிறவர். உங்களுக்கு தேவையான அடிச்சு
தொடர்பு எண்ணுகள் சொல்லுங்க. 076 14 20 324.
இவர் நல்ல கொன்றாக்கா வீடுகள் கட்டி தருவார்.
நீர் மட்டும் கிடக்கடா.
ஏய், அடுப்புக்கு பஜ்ஜி.
தூக்குண்டு தான் கிடக்கும்.
நீர் மட்டும் வேணுமாடா?
இப்போ நாங்கள் என்னன்னு சொன்னால், என்ன பிறகு நீங்கள் செஃப் சொல்லுங்க, நான் சொல்கிறேன் சரியில்லை. நீங்கள் இருக்கத்தக்க பக்கத்தில் நான் கதைக்கிறேன் சரியில்லை.
இப்போ என்னண்டா, நாங்கள் போட்ட மசாலா கலவையில் எல்லாம் நல்லா வதங்கி விட்டு.
அப்படி என்ன மசாலா கலவை போட்டு?
அந்த இஞ்சி பேஸ்ட் மட்டும் தான். இஞ்சி பேஸ்ட் மட்டும்.
ரொம்ப.
அப்போ எல்லாம் வதங்கி விட்டு.
அதெல்லாம் மசாலா.
மசாலா கலவை வேண்டா, அது எல்லாம் இப்போ நாங்கள் எல்லாம் வதங்கி போட்டு இப்போ குடலை சேர்க்க போகிறோம் இப்போ அதோட.
சரி சரி. சரி, அது சட்டி காணுமோ?
சட்டி காணும். நாங்கள் இப்போ பிரட்டல் கறியாக தானே வைக்க போகிறோம், தண்ணி கறியாக நாங்கள் வைக்கலையே. அதால சட்டி
பிரட்டல்.
குடல் பிரட்டல் என்ன? இது கொஞ்சம் வித்தியாசமாக தான் இருக்க போகுது. ஏன்னா மண் சட்டியில் சமைச்சாலே ஒரு தனி டேஸ்ட் வந்து வரும் என்ன?
குடல்
ஆட்டு குடல் பிரட்டல்.
ரோஸ் பான்.
அப்படியே இல்லானியை ஊற்றுங்க. இல்லை இல்லை, சரி விடலாம்.
இளநியை ஊற்றுவோம்.
இல்லானி.
மஞ்சளோட சேர்த்து இளநிங்க.
இளநியை ஊற்றி போட்டு சட்டி அப்படி ஒரு அமர்த்தி விடுங்கோ கரண்டியால்.
உப்பு போடுறோங்க.
உப்பை போட்டு தான் நாங்கள் வந்து
அது உப்பை போட்டுட்டு அப்படியே மூடி விட போகிறோம் கொஞ்ச நேரம்.
அவிய விடணும்.
ரைட்டா.
அது என்னென்ன தேவையான அளவு தேவையில்ல அளவு எங்களுக்கு எப்படி தெரியும்?
அது எங்க வளமையாக சமைக்கிறாங்களே தெரியும் தேவையான அளவு.
ஆ ரைட் ரைட். நாங்கள் அப்படியா அப்படி என்னன்னா உங்களோட கைக்கிறேன். சரி, அறுபத்து நல்லா.
இதை பார்த்தீங்கன்னா உங்களோட சமையல் இடைவெளியில் சாப்பிட்றதுக்கு ஒரு அழகான விம்பிளி பழம்.
விளிம்பி பழம்.
இவரை பாருங்க, அவர் ஏதோ உப்பு தூள் எல்லாம் போட்டு.
பார்ப்போம். அவற்றை
சரி, அவற்றையும் ட்ரை பண்ணி பார்ப்போம். உப்பு தூள், உப்பு அப்படியே ரெண்டையும் மிக்ஸ் பண்ணி.
ரெண்டு கிட்ட சாப்பிட்றது கிட்ட வரையில உப்புத்தூளுக்கு.
அப்போ தூரம் நின்று எடுப்போம்.
இல்லை, மறுபடியும் சாப்பிட்றதுக்கு வரையில உப்புத்தூளோட.
தரமாக தான். நான் கட்டிக்க தண்ணி வடியுது என்ன?
வேறு என்ன எட்டாட்டியும் வெட்டுவோம் என்ன?
கம்மி நிறத்தில்.
என்ன பல்லு கலட்டி வைக்கணும் போல புரியுதா?
இதோட சாப்பிட தெரியாடா?
ஓ, தனியாக சாப்பிட்டான். அப்புறம் என்ன செய்றீங்க?
இப்போ நாங்கள் குடல் கறிக்கு தேவையான நாட்டு மசாலா தூள் போடுறோம்.
அது என்ன நாட்டு மசாலா தூள்?
நாட்டு மிளகாயில அரைச்ச தூள்.
எந்த நாடு?
ஜப்பான்.
ஆனால் நல்லா தான் கிடக்கு மண் சட்டியில் செய்கிற கறி என்ன?
கொஞ்சம் போடுங்க.
என்ன எனக்கு ஒரு பயமாக கிட, நீங்கள் கிளற கிளருக்கு சட்டி கீழால இறங்குதோ தெரியாது.
போடும் போடும் போடும்.
வாசம் தான். என்னது, எங்கே பண்ணீங்க தூள் கேசவன்?
எங்கடா வீட்டுக்கு.
நல்ல வாசமாக இருக்குது தூள்.
இது இருக்கா புடியுங்கோ. கட்டி கவுண்டாலும் எனக்கு கறி இல்லாமல் கை கட்டினா வாய் கட்டா போதும்.
அடுப்புக்கு விழுந்தாலும் நெருப்புக்கு என்ன ஒரு பழமொழி மறந்து போனேன். வாசம் வருகுதா? இளநீ வாசம்.
இளநீ வாசம் உனக்கு வருது, கை சுடுது எனக்கு.
வாழ்க்கை நாடகமா?
அப்படி என்ன நாடகம்?
இங்க புடியா.
அப்படி என்ன நாடகம்?
இந்த வாயில வைக்கிறா போல.
எங்களை தூள் வைக்காது.
அப்படியா? அப்படின்னா சரி.
வழியா பிரட்டு, வழியா பிரட்டு.
ஓ, எனக்கு மெல்ல மெல்ல அமத்த வேணும். இது மண்சட்டி.
மண்சட்டி தான் போய் சூடு வரைக்கும் கொஞ்சம் பயிரமாகுது.
டே, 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 டே. தேக்கு மரத்துக்கு வயசாக தாண்டா வைரம் அதிகம். அப்படியா?
இப்போ வந்து எங்கள்ட்ட ஒரு லைட் சிஸ்டம் ஒன்று கிடைச்சிருக்குது.
ஓ, நல்ல ஃபோக்கஸ் ஒன்று கிடைச்சிருக்கு.
ஓ, இங்க இரவு கலர்ல இருக்கிற பிறவுவே வடிவா தெரியுங்க.
நல்லா இருக்குண்ணா. செஃப் நல்லா தெரிகிறார்.
வெள்ளையா தெரியுது.
புதுசா ஒரு ஆள் வந்திருக்கார், அவர்கிட்ட கொடுத்து டேஸ்ட் பார்ப்போம் என்ன மாதிரின்னு சொல்லி. அவர் ஒளிப்பார், அவர் வைக்காம முகம் காட்ட மாட்டார்.
இங்க பாருங்க, கொதிக்க கொதிக்க அப்படியே வாசம் மூக்குக்கு வேற.
பாருங்க எப்படி வாசம் வருது.
ஆனந்தமா இருக்குது. வாசம் வரத பார்க்கலாம், நீங்க பார்க்கலாம், மணக்கல. அது நாங்க பார்த்து மணந்து
சரி, தூள் காணும், தூள்
தூள் காணும். முதல் தூள் கலர் இல்ல, ஆனா காரம் கலர் இல்ல, காரம் கூட கேசம்.
கலர் பார்க்காதீங்க.
பாப்போம்.
வாசத்தை பார்த்தா
டேஸ்ட் ஒரு 20 வரம் டேஸ்ட் பாருங்க, கேசவன்ட்ட பாருங்க.
இவர் ஒரு 40 தரம் ஒரு கறியை டேஸ்ட் பார்ப்பார்.
ஏன்டா வீடியோல வாசம் தெரியாது, நீங்க சொன்னா தான் தெரியும்.
அண்ணா நல்லா இருக்கு.
டேஸ்ட் பார்க்குற அந்த தூள் தண்ணியிலேயே பார்க்கலாம்.
எடுத்து பார்க்கிறது.
என்னடா குடல் கறிக்கு குடலை சாப்பிட்டா தான் தெரியும் கைக்குதோ இந்த இளநீ விட்டதுக்கு பிரயோஜனம்.
உப்பு, உப்பு.
சரி, இங்க நான் பார்ப்போம்.
திருப்பி அங்கே வந்து வா சாப்பிட.
எப்படி இருக்கு?
தரமா இருக்கு.
உண்மையாக தரமா தான்.
வத்தவளும் இன்னும் தரம்.
தென்னை மரம் இல்லாத நாட்டிலேயே இளநீ வச்சு குடல் வைக்கிறோம்டா பாருங்க.
அங்க அப்ப நீங்க அப்படியா செய்யற நீங்க?
அந்த விளையாட்டுல
பாருங்க, செஃப்பை பாருங்க, கட்டார் செஃப் அதுதான் கட்டார் செஃப். ஓகேயா? இனி எல்லாம் சாப்பிட்டு பார்த்து சொல்லுங்க அப்படி என்ன மாதிரி இருக்குன்னு சொல்லி.
பானத்தா.
நாங்க
எல்லாம் ஒரே அளவு அது பார்க்க அப்படி தெரியும்.
இல்லை, இதெல்லாம் கொஞ்சம் கூட தான்.
அது சட்டிக்கே கிடக்க கூட தெரியும்.
அப்ப என்ன அந்த கோப்பையை
விடிய சத்தம் வர கேட்க எங்களுக்கு.
இல்ல, நீ கோப்பையை மாத்து, பிரச்சனை இல்லை.
சண்டையல் வரத்தான் செய்யும்.
கொஞ்சம் இடைஞ்சலா இருக்கும், பிரச்சனை இல்லை.
சாப்பாடுண்டா சண்டை வரத்தான் செய்யும்.
ஓகே, எடுத்து வந்து.
ஆனா அதற்கான சமையல்.
நான் பிறகு என்ன மாதிரி டேஸ்ட் சொல்லுங்க பிறகு. பிறகு நீங்க செஃப் தான் நீங்க.
நான் சமைச்சு நான் சொல்றது சரியில்லை. நீங்க
குவிதாஸ் டேஸ்ட் பார்த்தீங்க இல்லையா?
உண்மையில வேப்பங்குழ போட்டு நல்ல கயிறு இல்லாம சாப்பிட்றேன்டாண்டே தான்.
நல்ல டேஸ்டா இருக்கும், உண்மையாவே டேஸ்டா இருக்கும்.
சட்டியை கொஞ்சம் துடைக்கிறது.
நீங்களும் கிட்ட.
நான் எதிர்பார்த்தனா கொஞ்சம் கைப்புத்தன்மை இருக்கும்னு சொல்லி, கைப்புத்தன்மையே இல்லாத நல்ல டேஸ்டா வேற லெவல்ல இருக்கு.
இங்க வா.
அடிபட்டு இருக்கோம். வாங்க, சட்டியோட போடுறாங்க பாருங்க.
என்னன்னு சொன்னால், டேய், சட்டி கிட்ட வராங்க, சட்டி உடைஞ்சுவோம். இது சட்டி பிரச்சனையா கிடையாது. ஏன்னா மண் சட்டி சமையல்ல இந்த சட்டியின் சைட் இருக்குதானே, அதை கொஞ்சம் துடைச்சி சாப்பிட நல்லா இருக்கு.
உடையிறது.
வாங்க, நல்லா கீழே இருந்து நல்ல வடிவா சாப்பிட போறாரு.
வடிவா பொறுக்க போட்டாச்சு. இனி இப்படி எடுத்து என்ன, பக்கனா முடிஞ்சா பாஞ்சா சாப்பிடலாது உங்களுக்கு காட்டுறதுக்காண்டி. கரண்டியை உருவி விடுறாங்க.
கஷ்டமா இருக்கு. நான் எதிர்பார்க்கல எவ்வளோ நாள் டேஸ்டாக வரணும்னு. பரபரப்பா அவசரமா சாப்பிட்டு வந்தாங்க.
இப்ப நீ நக்கு.
சட்டப்படி இருக்கு.